இந்த சேனலில் வழங்கப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே வழங்கப்படுகின்றன. நாங்கள் ரிசர்ச் அனாலிசிஸ்ட், ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாது. எந்த ஒரு முதலீடு முடிவு எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகரை அணுகவும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்ன 8th wonder பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது compound interest யூஸ் பண்ணி மேக்ஸ்லாம் போட்டிருப்போம். ஆனால் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டை யூஸ் பண்ணி எப்படி invest பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ன்றது interest on principal amount, compound இன்ட்ரெஸ்ட்ன்றது interest on interest. இதனால தான் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னாடி அதிகமான அமௌண்ட்டாக மாறும். உதாரணமாக 1 lakh நம்ம invest பண்ணுறோம், 10% interest கிடைக்கிது. இதனுடைய வட்டி 10,000 ரூபா நமக்கு கிடைக்கும். 10% 10,000 இன்ட்ரெஸ்ட்டும் நம்ம கேபிட்டலோட ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் இயர் அந்த அமௌண்ட்டுக்கு 10% அப்படின்னா 11,000 ரூபாய் கிடைக்கும். அந்த 11,000மும் நம்ம கேபிட்டலோட ஆட் ஆகி 1,21,000 மாறி இருக்கும். அந்த 1,21,000க்கான interest 12,100 நமக்கு கிடைச்சிருக்கும். அதையும் நம்ம பிரின்சிபலோட ஆட் ஆகி 1,33,100 மாறி இருக்கும். அந்த 1,33,100க்கு இன்ட்ரெஸ்ட்டாக அந்த வருஷம் 13,310 ரூபா நமக்கு கிடைச்சிருக்கும். இந்த மாதிரி நம்ம எவ்வளோ நாள் அந்த அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருந்துகிட்ருக்கோ நமக்கு interest ஆட் ஆகிட்டே இருக்கும், நம்ம பணமும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பணம் நமக்கு தெரியாமலேயே வளரும். நம்ம எவ்வளோ சீக்கிரமாக invest பண்ண ஆரம்பிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம பணம் பெருகும். உதாரணத்துக்கு 1980ல் பிறந்த ஒருத்தர் அவரோட 10 வயசில் invest பண்ண ஸ்டார்ட் பண்ணுறார். உதாரணமாக மியூச்சுவல் ஃபண்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. 35 வருஷம் அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் இருந்திருக்கும். அதே 1980ல் பிறந்தவர் 20 வயசில் அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கார். 25 வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்திருக்கும். அதே 1980ல் பிறந்திருக்கிறவர் 2020ல் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறார். அப்போ அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் 5 வருஷம் இருந்திருக்கும். compound interest கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு யார் ஸ்டார்ட் பண்ணாரோ அவரோட அமௌண்ட்டை தான் அதிகமான அமௌண்ட்டாக மாறி இருக்கும். இதனால தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்காரு, compound interest is 8th wonder. Thank you.